குவைத் தீ விபத்து, தவெக தலைவர் விஜய் இரங்கல். குவைத்தின் தெற்கு பகுதியில் உள்ள அகமதி கவர்னரகத்துக்கு உட்பட்ட மங்காஃபில் உள்ள ஆறு மாடி கொண்ட கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் இந்தியர்கள் உட்பட நாற்பத்தி ஒன்பது பேர் பலியாகி இருக்கின்றனர். மேலும் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சைகளுக்காக சேர்க்கப்பட்டிருக்கின்றனர். இந்த நிலையில் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் பதிவு வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து விஜய் தனது அதிகாரப்பூர்வ எக்ஸல பக்கத்தில் கூறியிருப்பதாவது: குவைத் நாட்டில் மங்காப் நகரில் தொழிலாளர்கள் தங்கியிருந்த கட்டடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் தமிழ்நாடு, கேரளம் பிற மாநிலங்களைச் சேர்ந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட இந்தியர்கள் அகால மரணமடைந்த செய்தி அறிந்து மிகுந்த மனவேதனை அடைந்தேன். உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தீ விபத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல் நலம் பெற வேண்டுகிறேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.